ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு பட்டு கிடையாதுங்க. இது வந்து காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். அது வந்து பட்டோட ஜெராக்ஸ்னே சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு பட்டு மாதிரியான லுக்கில் இருக்கும். ஆனால் வந்து இது ஒரு சில்க் காட்டன் சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட இப்போ ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸில் வந்து இருக்குதுங்க. வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரி இதை மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. செம சூப்பரான ஒரு காப்பர் ஜரி, கோல்டு ஜரி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஜரிலையும் அழகழகான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. கலர்ஸும் பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடான கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ ஃபுல்லாகவே பட்டை வந்து பட்டோட ஜெராக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பட்டையை மிஞ்சக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம போன தடவை போட்டோம். அந்த வீடியோலாம் பயங்கரமாக எல்லோரும் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. இந்த வீடியோவில் நிறையா வந்து பட்டோட ஜெராக்ஸ் அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி, நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணியோ நீங்கள் அழகாக வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த நம்பர் தான் வந்து நம்ம ஷாப்போட நம்பரு, ஆன்லைன் நம்பரு. நம்ம ஷாப்பில் வந்து டைரக்ட் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஓகே, இல்லை ஆன்லைனில் வேணாலும் நம்மளுக்கு சர்வீஸ் வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. வித்து ப்ரைஸோடு தான் இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி இது பண்ணும்போது அந்த வீடியோ வந்து அதிகப்படியான நபருக்கும் போகும். நானும் அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறதுக்கும் எனக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கலர் காம்பினேஷன்லாம் செம்ம செமையாக இருக்குதுங்க. நான் என்னோடய செலெக்ஷனில் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். செமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1750 சரிங்களா. ப்ளூ வித் நல்ல மெரூன் காம்பினேஷனில் வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு சில்க் காட்டன் தான். பட்டோட ஜெராக்ஸுங்க. ஃபுல்லாகவே புட்டாஸ் வந்துடும் சரிங்களா. கட்டிட்டு போனீங்கன்னா இது பட்டு எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே இப்போ புது வரவுங்க, பொங்கலுக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் சரிங்களா. வீடியோ இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் ப்ரைஸோடு பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம சேனலில் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம SPB silks ஃபேனாகவே மாறிட்டீங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. உண்மையாகவே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னே நம்ம சேனல்லாம் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம போனோம் அப்படின்னா ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் பார்ப்போம், எடுப்போம், வந்துடுவோம். ஏன்னா நிறைய நம்மளால் பார்க்க முடியாது. நீங்கள் காமிக்கும் போது எங்களால் வந்து இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குதா, ஓப்பன் பண்ணியும் காமிக்கிறீங்க, வித் ப்ரைஸோடையும் காமிக்கிறீங்க, ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இனிமேல் வந்து கொடுப்பேன். கண்டிப்பாக வந்து உங்களோட லைக்கையும் உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நிறையவே உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் வந்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். கண்டிப்பாக வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. உங்களுக்கும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். அதுவும் உங்களுக்கு வந்து வேறு சூப்பரான செப்பரேட் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே வந்து தனித்தனியாக தான் போடுறோம், எல்லாம் கொலப் பண்ணி போடுறதே இல்லை. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.